Hello friends, welcome to Mama with Annakkili YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. முதல்ல எல்லாருக்கும் ஒரு குட் மார்னிங். இன்னைக்கு காலையில தான் இந்த வீடியோ ஷூட் பண்றேன். மணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப லேட்டாகவே ஆயிடுச்சு. ஆனாலும் வந்து நம்ம ஒர்க் அவுட்டை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காலையிலேயே ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு க்ரீன் டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒர்க் அவுட்டை இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து சர்க்கரை இல்லாமல் என்னால் டீ குடிக்க முடியல, அந்த கிரேவிங்ஸை மட்டும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்றீங்க. நீங்கள் மில்க் டீ, மில்க் காஃபி குடிச்சா மட்டும்தான் சர்க்கரை போடணும் அப்படிங்கிற கிரேவிங்ஸ் வரும். நீங்கள் பிளாக் டீ, பிளாக் காஃபி இல்லைன்னா அந்த சுக்குமல்லி தட்டி போட்டு குடிப்போம்ல, அந்த மாதிரி குடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த கிரேவிங்ஸ் வந்து இருக்காது. ஏன்னா நம்ம இதை வந்து பழகிட்டோம், சர்க்கரை போட்டு போட்டு குடிச்சே பழகிட்டோங்கிறதுனால தான் எல்லாம் சர்க்கரை போடலைன்னா நம்மளுக்கு வந்து ஐயோ ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை இழந்தது மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நீங்க கொஞ்ச நாள் பழகிட்டீங்க அப்படின்னா கஷ்டமா தான் இருக்கும். ஆனா வேற வழி இல்லை, நம்ம வெயிட் லாஸ் பண்ணி ஆகணுங்கிற பட்சத்துக்கு அந்த கஷ்டத்தை கொஞ்ச நாள் நம்ம பொறுத்துக்க தான் வேணும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடம்ப நம்ம ஃபிட்டா கொண்டுட்டு வரலாம். 30 days weight loss சேலஞ்சில் இன்னைக்கு Day-3ல இருக்கோம். எத்தனை பேர் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, காலையில் எழுந்த உடனே என்னால் இந்த மாதிரி டீடாக்ஸ் வாட்டர் குடிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர், நம்ம இதை குடிக்கிறதே வந்துட்டு டீ காஃபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் அந்த கிரேவிங்ஸை குறைக்கிறதுக்காகவும் தான் இதை குடிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள், உடனே வந்து முடியாது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஜீரா வாட்டரோ க்ரீன் டீ அந்த மாதிரி எதுவும் டீடாக்ஸ் வாட்டர் ட்ரை பண்ணினாலும் நீங்கள் இந்த மாதிரி நார்மல் வாட்டராவது ஒரு ஹாட் வாட்டர் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு வந்து நைட் எல்லாமே ஸ்டொமக்கு ஃபுல்லாக நம்ம சாப்பிட்டது எல்லாமே அங்கங்கே செரிமானம் ஆயும் ஆகாமலும் அங்கங்கே வந்துட்டு நிறைய கழிவுகள் வந்து தேங்கி இருக்கும். காலையில் எழுந்த உடனே ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு இந்த மாதிரி டீடாக்ஸ் வாட்டர் குடிக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த கழிவுகள் எல்லாமே வெளியேறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். என்ன ஒரு ஒர்க் அவுட் பண்ணாலும், அதாவது த்ரெட்மில் ஓடினாலோ இல்லை வாக்கிங் போனாலோ இந்த மாதிரி கட்ஷூவாது வாங்கி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளை மாதிரி ஓவர் வெயிட் இருக்கிறவங்க, ஃபேட்டாக இருக்கிறவங்க தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்குலாம் வந்து குதிங்கால் வலி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன் சிஸ்டர் செப்பல் போடக்கூடாதா, எனக்கு ஷூ போட்டு பழக்கம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நார்மலாக சாக்ஸு அந்த மாதிரி எல்லாம் போட்டு பெரிய ஷூ எல்லாம் போடாமல் இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு காலேஜ் பிள்ளைங்கெல்லாம் கட் ஷூ போடுங்கல்ல, இதெல்லாம் சும்மா 200 ரூபா 250 ரூபா தாங்க. இதெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டோன்னா, ஏன்னா நம்மளுக்கு வந்து பாதம் வெடிப்பு, ஏன்னா வெயிட் ஓவராக ஓவராக நம்மளுக்கு வந்து உடம்போட வெயிட் எல்லாமே நம்மளுக்கு முட்டிக்காலுக்கு கீழே தான் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே தாங்கும் இல்லையா, அந்த கால் பாதம் தான் அதிகமாக தாங்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஓவர் வெயிட் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பாத வெடிப்பு வந்து வரும், காலும் ரொம்ப அசிங்கமாயிடும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் அதை சரி பண்ணுறதுக்காகவும் தான் இந்த மாதிரி நம்ம ஷூ போடுறோம். நம்ம வந்து என்னதான் செப்பல் போட்டாலும் அந்த பாதம் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்கும், அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காது. இதுனா நல்லா கீழே சாஃப்டாக இருக்கும். அந்த ஃபூட்டுக்கு வந்து கொஞ்சம் ஒரு தகடு மாதிரி வச்சு ரெடி பண்ணியிருப்பாங்க, அதுவுமே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். வாங்கும்போது நீங்கள் ஷூவை கொஞ்சம் பார்த்து வாங்குங்க.
நல்ல ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கீங்க. நல்லா வேர்த்துருச்சு. இப்போ வந்து 10 மினிட்ஸ் ஓடி இருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஓடிட்டுருக்கோம், எவ்வளோ கலோரிஸ் பேர்ன் பண்ணியிருக்கோம், எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த ட்ரெட்மில்ல வந்து வந்துடும்.
ஒரு வழியாக ஒர்க் அவுட் எல்லாம் முடிச்சாச்சுங்க. ஹாஃப் அன் ஹவர் தான் இன்னைக்கு ட்ரெட்மில் ஓடுனேன். நல்லா ஆனால் சூப்பரான ஒர்க் அவுட்டு. அப்பா நல்லா ஓடியாச்சு. கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அடுத்த வேலை போய் பார்க்கணும்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு குளியலை போட்டுட்டு வந்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிடலாம். நீங்கள் த்ரெட்மில் தான் ஓடணும், சைக்கிளிங் தான் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. நம்ம வீட்டில் நம்ம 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 வீட்டு மொட்டை மாடியில் வாக்கிங் போனால் கூட உங்களுக்கு நல்ல வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து நான் என்னதான் வாக்கிங் போனாலும் எக்ஸசைஸ் பண்ணாலும் எனக்கு வந்து ஃபேட் வந்து பேர்ன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது வேர்வை வெளியில வரல அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்க வந்து 8 போடுங்க. உங்க வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை ரூம்லயோ வந்து ஒரு சாக் பீஸ்ல 8 மாதிரி ஷேப்பு போட்டுட்டு அந்த 8 ஷேப்ல நடந்தீங்கன்னா ஈஸியா வந்து வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி இந்த இடுப்பு பகுதியில் உள்ள சதை எல்லாமே வந்து குறையும், நல்லா ஃபேட் லாஸ் ஆகும். அது உங்களுக்கே வந்து நல்லா தெரியும் ரிசல்ட்டு. ஓகே, இன்னைக்கு வந்துட்டு சமையல் வேலை இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. பாலை மட்டும் காய்ச்சி வச்சுட்டு க்ரீன் டீயை போட்டு குடிச்சிட்டு ஒர்க் அவுட்ல இறங்கியாச்சு. இனிமே தான் பசங்களுக்கு சமையல் ரெடி பண்ணணும். ஓகே, அடுத்தடுத்த வீடியோல நம்மளோட வெயிட் லாஸ் ஜேர்னில என்னெல்லாம் பண்றோம் அப்படிங்கறதெல்லாம் பார்ப்போம். எல்லாருமே கமெண்ட் பண்ண எல்லாரும் வெயிட் லாஸ்ல தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தீபாவளி வருதுங்க, தீபாவளிக்கு கூட ஏதாவது பிடிச்சதை சாப்பிட்டுக்கலாம். ஆனா அது வரைக்கும் கொஞ்சம் கண்ட்ரோலா இருப்போம். ஆமா, வேற வழி இல்லை, நம்ம வெயிட் லாஸ் பண்ணி ஆகணும். தீபாவளி டைம்ல இந்த சேலஞ்சை எடுத்து ஏமா தொல்லை பண்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கண்ட்ரோல் பண்றோம் அப்படிங்கறதுலதான் நம்மளோட வந்து ஒரு செல்ஃப் கண்ட்ரோலே இருக்கு. சார் வந்து ஏதோ காய்கறி எல்லாம் வாங்கி வச்சுட்டு போறாரு மாம்சு. சரி ஓகேங்க, நானும் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்றேன். பசங்க எந்திரிச்சா பசிக்கும்னு சொல்லிட்டு கத்துவாங்க. Okay, bye.
இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பயிரெலாம் எதுவுமே ஊற வைக்கலைங்க. எக் தோசை தான் போட போகிறேன். மில்லட் தோசையில் நார்மல் அரிசி மாவு தோசை ஒரே ஒரு தோசை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு எக்கை வந்து ஊற்றி இன்றைக்கி எக் தோசை போட்டுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி தான் எடுத்திருக்கேன். மார்னிங் எப்போதுமே ப்ரோட்டீன் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நீங்கள் ஏதாவது ஒரு நட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை காலையில் எனக்கு இட்லி தோசை சாப்பிட்டு பழகிடுச்சு, என்னால் வந்து பயரெல்லாம் சாப்பிட முடியாது, எனக்கு அதெல்லாம் வந்து பசி கட்டாதுன்னு நினச்சிங்கன்னா எக் தோசையாக எடுத்துக்கோங்க. அது ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். 2 இட்லி வச்சுக்கோங்க. 2 முட்டையை வேக வச்சு வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கோங்க, மஞ்சக்கரு சாப்பிடாதீங்க. நேற்று ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் மஞ்சக்கருவோடு சேர்த்து சாப்பிட்றீங்களே சாப்பிட்லாமா அப்படின்னு. நான் ஒரு நாளைக்கு ஒரு எக்கு மட்டும் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா மஞ்சக்கருவோட சேர்த்து சாப்பிட்டுக்குருவேங்க. ஒன்றுக்கு மேலே எடுத்துக்கிட்டேன், இப்போ காலையில் 1 2 எடுத்துக்கிட்டேன், மதியத்துக்கும் எனக்கு வந்து காய்கறிகளோடு சேர்த்து ப்ரோட்டீன் இல்லை எக்கு தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு நான் வந்துட்டு வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிடுவேன், மஞ்சக்கரை வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முட்டை ஒரு நாளைக்கு 4 முட்டை வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலான்னு தான் டாக்டர்ஸே சொல்கிறாங்க. அவங்களே ரெஃபர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் ஃபேட் அதிகமாக இருக்கிறவங்க, அதாவது 80 கிலோ 90 கிலோ என்ன மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு இது ஒயிட்டை மட்டும் எடுத்துக்கோங்க, எல்லோவை அவாய்ட் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம், வந்து சிக்கன் கிரேவிங்க, சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம். தயிர் இருக்குது, சிக்கன் ஃப்ரை பண்ணது பசங்களுக்கு இருக்குது, அப்புறம் எக் இருக்குது. இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து லஞ்ச் மெனு. நான் வந்து ஃப்ரை வந்து சும்மா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் ஆசைக்காக எடுத்துப்பேன், அந்த கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. மற்றபடி நிறைய சாப்பிட மாட்டேன். ஃப்ரை பண்ணது வந்து நிறைய எடுத்துக்க மாட்டேங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் ஆசைக்காக எடுத்துப்பேன், அவ்வளோதான். எக்கு எடுத்துப்பேன், குழம்புல போட்ட சிக்கன் எடுத்துப்பேன். அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுற ஐட்டங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே நம்மளுக்கு வந்து முக்கால்வாசி வெயிட் லாஸ் ஆகிடும். ஆனால் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது உடனே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா கிரேவிங்ஸ் அதிகமாகி வேற ஏதாவது எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதுக்காக படிப்படியாக கம்மி பண்ணுவோம். சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக 1-2 பீஸ் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு.
நான் மார்னிங் வந்துட்டு ஒரு ஹோல் எக்கை தோசையில் போட்டு சாப்பிட்டேன் அப்படிங்கிறதுனால மதியத்துக்கு காய் பொரியல்னு எதுவுமே வச்சுக்கல. அதனால் குழம்புல போட்ட அந்த சிக்கனை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு 2 எக்கோட ஒயிட்டு மட்டும் தாங்க சாப்பிடுவேன். 2 எக்கு எடுத்து வைப்பேன் பிளேட்டில், ஆனால் ஒயிட்டு மட்டும் தான் சாப்பிடுவேன். ஏன்னா நம்ம ஓவர் ஃபேட்டாக இருக்கோம் அப்படிங்கிறதுனால எல்லோ வந்து அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். அதனால் ஒயிட்டு மட்டும் சாப்பிடுங்க. ஒயிட் ப்ரோட்டீன் தான் ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து ஹேர் கேருக்காக இன்றைக்கி வந்து ஒரு பேக் வந்து அப்ளை பண்ணேன். அதுக்கான தனி வீடியோ நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேஸும் நல்லா க்ளோவாக இருக்கும், அதே நேரத்தில் ஹேரும் நல்லா வளரும். நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் எடுத்து வச்சிருக்கிற வீடியோவை அடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மாமாவி தன்னைக்கிளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.